தமிழ் மாதங்களா? மார்கழி, தை, மாசி, பங்குனி, புரட்டாசி, ஐப்பசி, அவ்வளோதான்.
அப்படியே சொல்ல வேணாமாய்யா.
முதல் மாதம்
மார்கழி.
தை, மாசி.
தப்பா தான் சொல்லுவேன் கண்டிப்பா. Damn sure.
அவளுக்கு தான் இங்கிலீஷ் பேச தெரியுமா? எனக்கு எத்தனை பாஷை தெரியும் தெரியுமா உனக்கு?
சித்திரை, வைகாசி, மார்கழி. ஐயோ, I'm so sorry.
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்டா.
ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
சரியான பதில்.
தெரியாதுண்ணா எனக்கு.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, புரட்டாசி, மார்கழி, கார்த்திகை, தை, திங்கள். ஐயோ.
என்ன ஐப்பசி? இல்லை ப்ரோ, வேற எதுவும் தெரியாது. அம்மா ஏதோ சொல்லியிருக்காங்க ஐப்பசின்னு, அது வரைக்கும்.
இந்த நாடு முன்னேறுமா? இன்னும் 3000 வருஷத்துக்கு முன்னேறாது.
சித்திரை, சித்திரை,
இழுவ வலுவா இருக்கு.
சித்திரை, வைகாசி, தெரியாது.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவடி, ஆவடி, ஆனி, ஆடி, ஆவணி, அப்புறம் என்னது?
நீ அடிவாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மார்கழி, மார்கழி, பங்குனி. ஏதாவது மிஸ் ஆயிடுச்சா?
வேணாமா, வா வேணாம்.
சித்திரை, வைகாசி, அதான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி, கார்த்திகை, புரட்டாசி, மாசி, பங்குனி.
ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, ஆவடி.
தமிழ் மாதங்களா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, தை.
தெரியாதுண்ணா.
பார்த்தாலே தெரியும்.
கொஞ்சம் கீழே போட்டீங்க, தெரியாது. மனப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வர்றீங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி.
என்ன அப்படி பாக்குறீங்க?
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை, மாசி, பங்குனி.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.